நெப்போலியனோட பையன் பத்தி வதந்தி பரப்புறவங்க மேல காவல் நிலையத்துல புகார் அளிக்கப்பட்டிருக்கு. நடிகர் நெப்போலியன் பையனோட உடல்நிலை பத்தி இணையத்துல வதந்தி பரப்புறவங்க மேல உரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி மயோபதி மருத்துவமனை மருத்துவர் திருநெல்வேலி எஸ்பி அலுவலகத்துல புகார் கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி பரவக்கூடிய வதந்தி நெப்போலியன் அப்புறம் அவரோட குடும்பத்தினரையும் அவர்கிட்ட பணிபுரியக்கூடிய எங்களுக்கும் ரொம்பவே மனவேதனையை ஏற்படுத்துது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. வில்லன் நடிகரான நெப்போலியன் தன்னோட பையனுக்காக அமெரிக்காவில செட்டில் ஆனாரு. மூத்த பையன் கல்யாண வயசு அடைஞ்சதை தொடர்ந்து தனுஷுக்கு ஜப்பான்ல கல்யாணம் நவம்பர் மாசம் நடந்து முடிஞ்சுச்சு. தமிழ்நாட்டுல கல்யாணத்தை நடத்தினா எப்படி நடக்குமோ அதே மாதிரி பந்தக்கால் நடுறது, ஹல்தி அப்படின்னு எல்லாமே தடபுடலா நடந்துச்சு. இந்த கல்யாணத்துக்காக ராதிகா, சரத்குமார், மீனா, குஷ்பு, கலா மாஸ்டர், சுஹாசினி அப்படின்னு பல நடிகர்கள் 2 நாளைக்கு முன்னாடியே ஜப்பான் போயிட்டாங்க. அவங்க எல்லாருக்குமே 5 ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் எடுத்து கொடுத்து நல்லா கவனிச்சுக்கிட்டாரு நடிகர் நெப்போலியன். இவங்களோட கல்யாண வீடியோ இணையத்திலையும் வெளியாச்சு. அதுல தனுஷால தாலி கூட கட்ட முடியாததால அவரோட தாயார் தான் தாலிய செயின்ல கோர்த்து கட்டினாங்க. இதை பார்த்த நிறைய பேரு இப்படி ஒரு நிலைமையில அவருக்கு கல்யாணம் தேவையா அப்படின்னு கேட்டாங்க. ஆனாலும் அவரால இல்லற வாழ்க்கையில ஈடுபட முடியாது. ஏழ்மையான பொண்ணு அப்படிங்கறதால நெப்போலியன் இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்டாரு. அக்ஷயா நெப்போலியனோட உறவுக்கார பொண்ணுதான், ஏழ்மையான குடும்பம் அப்படிங்கறதாலதான் இந்த மாதிரி ஒரு தியாகத்தை அந்த பொண்ணு செஞ்சிருக்கா. கல்யாணத்துல உறவினர்களால ஏதாவது குழப்பம் வந்துடக்கூடாது அப்படிங்கறதுக்காக பெண்ணோட சொந்தங்கள் யாருமே வரல அப்படின்னு பலவிதமான விமர்சனங்கள் வந்துச்சு. அது மட்டும் இல்லாம தனுஷோட உடல்நிலை பத்தியும் பலவிதமான விமர்சனங்கள் தொடர்ந்து வந்து இணையத்துல வந்துகிட்டே இருந்துச்சு. இந்த நிலையில நெப்போலியன் பையனோட உடல்நிலை பத்தி இணையத்துல வதந்தி பரப்புறவங்க மேல உரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி மயோபதி மருத்துவமனை மருத்துவர் திருநெல்வேலி எஸ்பி அலுவலகத்துல புகார் கொடுத்திருக்காரு. அந்த புகார் மனுவுல நான் முன்னாள் மத்திய அமைச்சரும் நடிகருமான நெப்போலியன் அவர்கள் நடத்திட்டு வரக்கூடிய ஜீவன் அறக்கட்டளை மயோபதி ஹாஸ்பிட்டலோட தலைமை மருத்துவரா வேலை செஞ்சுட்டு வரேன். எங்களோட நிறுவன தலைவர் நெப்போலியன் அவங்களோட மூத்த பையன் தனுஷ் பத்தியும் அவரோட குடும்ப வாழ்க்கை பத்தியும் அவரோட உடல்நிலை பத்தியும் பல தவறான செய்திகள் தொடர்ந்து இணையத்துல பரப்பப்பட்டு வருது. இது நெப்போலியன் அப்புறம் அவரோட குடும்பத்தினருக்கும் அவர்கிட்ட பணி செய்யக்கூடிய எங்களுக்கும் ரொம்பவே மனவேதனையை ஏற்படுத்துது. இந்த மாதிரி உண்மைக்கு புறம்பா தவறான செய்திகளை பரப்புறவங்க மேல உடனடியா நடவடிக்கை எடுக்கவும் அந்த செய்திகளை உடனடியா தடுத்து நிறுத்தவும் நீங்க தயவு செஞ்சு உதவி செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம் அப்படின்னும் தனுஷ் அப்புறம் அவரோட மனைவி அக்ஷயா ஒன்றா நல்ல உடல் நலத்தோட இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இது கூட தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு அந்த புகார்ல தெரிவிக்கப்பட்டிருக்கு.